அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்குமான வேறுபாடு இதுதான். அதிமுக ஆட்சியில் ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏ தானே, இவர் சொன்னால் எதுக்கு கேட்கணுன்ட்டுலாம் ரொம்ப அடாவடியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஜென்யூனான கிரீவன்ஸ் இருந்துச்சுன்னா எப்போ செஞ்சு கொடுப்பா அப்படின்ட்டு செஞ்சு கொடுத்துருவாங்க. இது மக்களுக்கான அடிப்படை தேவை. இன்னொன்று, மற்ற எம்எல்ஏக்களை போல இல்லாமல் திரு தியாகராஜன் அவர்கள் அந்த தொகுதியை நல்லா வச்சுக்கணும், தொகுதி மக்களோடு ரெகுலராக இன்ட்ராக்ட் பண்ணணுன்ற ஒரு தன்மையை வைத்திருப்பவர். பிடிவாதமாக நான் வாக்காளர்களுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு 10 பைசா அவரோட தொகுதியில் ஒருத்தருக்கு கூட காசு கொடுக்கல. ஓட்டுக்கு பணம் என்று அவர் செலவு செய்யவே இல்லை. நான் கொடுக்க மாட்டேன், என் தொகுதி மக்கள் எந்த நேரம் வேணாலும் என் வீட்டுக்கு கதவு தட்டலாம், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பேன்ற மாதிரி ஒரு அதிகாரி. நீங்கள் போகிறாரு, போகும்போது பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொல்லும்போது, சார் ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது கூட நான் சொன்ன வேலையெல்லாம் நடந்துச்சு, இப்போ ஏங்க செய்யலை அப்படின்ட்டு பார்க்குறாரு. அவர் சொன்னதில் இருக்கக்கூடிய இன்னொரு பொருள் என்னவென்றால், மாநகராட்சி முழுக்க மூர்த்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதிமுக மந்திரிங்க சொன்னால் செஞ்சு கொடுக்குறாங்க. அவர் ஒரு ஃபோனு அடித்து வேலுமணிக்கிட்ட, வேலுமணி தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர், அந்த மாதிரி இங்கே பிரச்சனைன்னு சொன்னால் டக்குன்னு ஆஃபீஸர் போட்டு செஞ்சு கொடுன்றுவார். ஆனால் அவர் மூர்த்திகிட்ட பேச முடியுமா? பேச மாட்டார். மூர்த்தி காதுக்கே இந்த விஷயத்தை கொண்டு போனால் கூட அந்த தொகுதி தானே விடு. அவரோட விரக்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. திமுக ஆட்சி எந்த லட்சணத்தில் நடைபெறுகிறது என்பதற்கான சான்று தான் தியாகராஜனோட அந்த அவுட் பர்ஸ்ட்.